புவனகிரி அருகே ஜல்லிகள் கொட்டப்பட்டு பல நாட்கள் ஆகியும் சாலை பணி நிறைவு பெறாததால் பொதுமக்கள் அவதி. உயிர் பலி ஏற்படும் அலட்சியம் காட்டி வரும் அதிகாரிகள். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள கும்மிடிமூலை கிராமத்திலிருந்து கொத்தவாச்சேரி செக்போஸ்ட் வரையில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் புதிய சாலை அமைக்கும் பணி அண்மையில் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் புதிய சாலை அமைப்பதற்கு முதற்கட்டமாக ஜல்லிகளை கொட்டப்பட்ட நிலையில் நீண்ட நாட்களாகியும் சாலை அமைக்கும் பணி முழுமையாக முடிக்கப்படாததால் அவ்வழியே பயணிக்கும் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இளைஞர் ஒருவர் தனது இருசக்கர வாகனத்தில் சொந்த வேலையின் காரணமாக புவனகிரி சென்று இச்சாலையின் வழியாக நத்தமேடு கிராமத்தை நோக்கி சென்ற பொழுது ஜல்லிக்கற்களில் ஏறி இருசக்கர வாகனம் சறுக்கியதில் நிலை தடுமாறி ரோட்டில் நிறுத்தப்பட்டிருந்த லோலரில் அடிபட்டு விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிர் பலி ஏற்பட்டும் சாலை அமைக்கும் பணியை அதிகாரிகள் மேற்கொள்ளாமல் மெத்தனம் காட்டி வரும் புவனகிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலர் மீது கிராம மக்களிடையே முகச்சுளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் சாலையை சீரமைத்து தரும்படி அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.